தங்க திருட்டு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட பி ஏ எஸ் மாதுஷன் என்ற இளைஞர் சட்டத்தரணி ஊடாக உரகஸ்மன் கந்தியா காவல்துறை நிலையத்துக்கு முன்னிலையாகியிருந்தார். எனினும் இந்த இளைஞர் மீது காவல்துறை நிலையத்தின் அப்போதைய குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் மற்றும் ஒரு அதிகாரி இணைந்து தாக்குதல் நடத்தியிருந்தனர். இளைஞரை கைவிலங்கிட்டு அறைக்குள் இழுத்துச் சென்ற காவல்துறை அதிகாரிகள் அவரது பிறப்புறுப்புகளை குறிவைத்து கொடூரமான தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் அவர் சுயநினைவை இழக்க நேரிட்டதாகவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் செலுத்திய பின்னர் காவல்துறை பிணையில் விடுவிக்க இளைஞர் காவல்துறையினரின் தாக்குதலால் ஏற்பட்ட காயங்களுக்கு வைத்தியசாலையில் பன்னிரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான சிரான் குணரத்ன, எஸ் துரைராஜா மற்றும் நவாஸ் ஆகியோர் அடங்கிய அமர்வு கைது செய்யப்பட்டதை நியாயப்படுத்தவோ அல்லது குற்றச்சாட்டுகளை மறுக்கவோ காவல்துறை தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மதுஷான் கடுமையான சித்திரவதைக்கு ஆளானதாக மருத்துவ அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் நீதியரசர்கள் தமது தீர்ப்பில் கூறியுள்ளனர். இதன் பிரகாரம் சம்பந்தப்பட்ட காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஹரித் மற்றும் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி கிரான் ஆகியோர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தீர்வின் நகல்களை தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு அனுப்பவும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.